ஒருத்தர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான துரோகி, இன்னொருத்தர் தமிழ்நாட்டுக்கான துரோகி. இந்த ரெண்டு துரோகிகளும் சேர்ந்துட்டு ஒரு கூட்டணி அமைக்கும் போது நான் முதல் சுற்றில் சொன்ன மாதிரி தான் இவங்க பண்ண துரோகத்தை நம்ம ஞாபகப்படுத்த வேணும். அந்த ஞாபகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் நம்ம எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்குமே தவிர, உண்மையாக வெளிப்படையாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்னு அது மக்கள் அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல.
ஓகே,
தளபதிக்கு ஈக்குவலாக ரெண்டு பேருமே தலைவர்கள் கிடையாது. மிசா காலத்தில் இருந்த அரசியல் ஜெயிலில் இருந்த அரசியல் தலைவர்களில் இந்த ரெண்டு பேரும் எங்கே போயிருந்தாங்க? சம வயசு தானே, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். எங்கே இருந்தீங்க ரெண்டு பேரும்?
சரி,
இந்த கேள்வி கேட்டால் உங்ககிட்ட பதில் இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் தளபதி பேசுகிற ஒரு வார்த்தை மாநில உரிமை பற்றியோ மாநில சுயாட்சி பற்றியோ மொழி உரிமை பற்றியும் பேசுகிற எங்கேயாவது இதே விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பாரா? நான் ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை அமித்ஷா பேசுறாரு. நீங்க மகாராஷ்டிரால மகாராஷ்டிராவோட சேர்ந்த ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் மராட்டியம் முக்கியம் இல்லைன்னு பேசுறார். அடுத்த நிமிஷமே பிஜேபியை சேர்ந்த அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் எங்களுக்கு மராட்டியம் தான் முக்கியம்னு பேசுறாரு. இங்க அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா?
ஓகே.
இல்லை இங்க இருக்க பாஜக தலைவர்கள் யாராவது பேசுவாங்களா எங்களுக்கு தமிழ் தான் முக்கியம்னு? கர்நாடகாவில் பேசுறாங்க பாஜக தலைவர்கள்.
இல்லை, எடப்பாடி தமிழ் தான் முக்கியம்னு தானே அவர் சொல்லுவார்.
என்ன செஞ்சீங்க? பேசுறது சரி, என்ன செஞ்சீங்க? அப்படி ஒன்று இருக்குல்ல. தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை நாம வாங்கி கொடுத்தோம், நீங்க என்ன செஞ்சீங்க? தமிழுக்கான உரிமையை நம்ம பேசுறோம், நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க உங்க கூட நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் நான் முதல் சுற்றுல சொன்ன அனைத்து சட்டங்களும் திட்டங்களும் கொண்டு வரப்பட்டது. நமக்கும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் ஆயிரம் கருத்து முரண்பாடு இருக்கு. ஆனா அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் உதயமின் திட்டம் வரல, உணவு பாதுகாப்பு மசோதா வரல, அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நீட்டே வரல. ஏன்னா அவங்க தான் அப்ப ஆட்சியில் இருந்தாங்க, அதுக்காக தான் அவங்கள சொல்றோம்.
ம்,
ஆனா நீங்க வந்தோடனே எல்லாம் வந்துச்சு. உதயமின் திட்டத்துல கையெழுத்து போறதுனால நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி தமிழ்நாடு அரசுக்கு நஷ்டம். யார் கொடுப்பா?
சரி,
ஏன் ஏத்துக்கிட்டீங்கன்னு காரணம் சொல்ல முடியுமா? நீங்க முத்தலாக்கு சட்டத்துல இருந்து நம்ம காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால நம்ம ஞாபகப்படுத்துறோம், சுட்டி காட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை.
ஓகே,
நம்ம தளபதி சொன்ன ஒரு வார்த்தை, எங்களுக்கான திட்டங்களை நீங்க வெளிப்படையா பேசுங்க, நாங்க பேச தயாருன்னு சொல்றோம். ஆனா பேச தயாரா இல்லையே.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க ஒரு கூட்டணி அமைக்கிறீங்க, மக்கள் விரோத இந்த கூட்டணி இருக்குல்ல, இது ரெண்டு பேரும் போய் ஓட்டு கேட்டா என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? நாங்க இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் பதினோரு வருஷமா கூட்டணியா இருந்தோம், ஸ்பெஷல் நிதி வாங்கி வந்து கொடுத்தோம் மக்களுக்கு.
சரி, இதையெல்லாம் யோசிக்காமலாம் அவர் வந்து கூட்டணி வச்சிருப்பாரு. என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்கன்னு நீங்க?
ஆ இல்ல இல்ல தயவு செய்து அவர் கூட்டணி வச்சாரா, இல்ல அவரை வேற மாதிரி கூட்டணி வைக்க வச்சாங்களா, இல்லைன்னா அவருக்கு வந்து கூவத்தூர் ரெசார்ட்ல வாழ்ந்த நினப்புல வாழ்ந்தாரா, இல்லை ஏதாவது ஒரு டேபிள் கிபிள் தேடி போனாரா, இல்லை அங்கே தலைமையிலே டேபிள்ல இருந்து பதவிக்கு வந்தாரா, இல்லை அப்படி கூட்டணி வச்சாங்களா, எல்லாம் இருக்குல்ல.
சரி சரி, ஓகே, முடிச்சுக்கலாம்.
நீங்க ஒரு விஷயம் சிந்திச்சு பார்க்கும்போது நடந்த காட்சி அமைப்புல அவர் தலைமையில கூட்டணின்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தை பேசினாரா தான் நான் கேட்கறேன்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அவர் வந்து அடிமை ஆட்சியை தொடரணும்னு நினைக்கிறாரு, மக்கள் தூக்கி வீசெறிவாங்க.